Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9/5/2025 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யாருடைய குழுக்கள் அப்படின்னா Suvarana keralam அப்படிங்கிறதா அவங்களுடைய குழுக்கள். இன்றைக்கி நிர்மல் கம்பெனிக்கு பதிலாக நம்ம இந்த Suvarana keralam அப்படிங்கிற கம்பெனி தான் ஆடுறாங்க. இதில் வந்து போன வாரமே நமக்கு வந்து நம்ம போடலை. போன வாரம் வந்து நமக்கு ரிசல்ட்டே நம்ம போடாமல் விட்டுட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டுங்கிறதுனால நமக்கு என்ன மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, எந்த மாதிரி மெத்தடாக யூஸ் பண்ண போகிறாங்க, இல்லை எந்த மாதிரியான வாய்ப்புகள் நமக்கு இவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிற எதுவுமே நமக்கு எந்த ஐடியாவும் இல்லாமலே நம்ம அதை வீடியோ போடாமல் விட்டுட்டோம். கண்டிப்பாக இந்த ரெண்டாவது ட்ராவிலையாவது நம்ம நல்லா ஒரு அருமையாக மெத்தடில் வீடியோ போய் என்ன காரணம் அப்படின்னா அங்கே பாருங்கள், நேற்று போன வாரம் அவன் 828 அப்படிங்கிற நம்பர் ஆடினா டபுள்ஸ் ஆடிருக்காங்க. மேபி ஒரு வேளை மறுபடியும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, நிர்மல் கம்பெனி எப்படி ஆடுவாங்களோ அதே மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையும் தெளிவாக பார்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி யாராவது நம்முடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிர்ஷ்ட நாள் காட்டி நம்ம வீடியோ போட்டே இருக்கோம். உங்களுக்காக தான் கண்டிப்பாக அது நம்ம போடுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கெல்லாம் குரு பயிற்சியுடைய பலன்கள் போட்டிருந்தோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இனி வந்து உங்களுக்கு இந்த மாதம் குரு பயிற்சி வந்து நமக்கு வரும். அந்த வருங்காலங்களில் இன்னும் கூட நம்ம டெப்த்தாக கூட ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குரு பயிற்சி எப்படியெல்லாம் இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், அதில் குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரங்களுக்கும் சூப்பராக இருக்குது இந்த மாதம் இந்த குரு பயிற்சி. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அருமையான ஒரு மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். அது என்னங்கிறது நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னென்ன மாதிரியாக நீங்கள் நடந்துக்கிட்டால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மேன்மையான செல்வங்களை அள்ளித்தரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ சொல்லப்படுற அந்த குரு பயிற்சிங்கிறது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகிற ஒரு குரு பயிற்சி. ஒரு 100 ஆண்டுகளுக்கு அப்புறம் வர ஒவ்வொரு குரு பயிற்சியும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு வரும்போது தான் அந்த குரு பயிற்சிங்கிறது வரும். எல்லாம் ஒரே மாதிரியான குரு பயிற்சி அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, அது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு குரு பயிற்சியும் அது ஒவ்வொரு விதமான குரு பயிற்சியாக தான் இருக்குமே தவிர எல்லாமே ஒரே மாதிரியான குரு பயிற்சி இருக்காது. இப்போ வரக்கூடிய குரு பயிற்சி ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறமா தான் திரும்ப வருமே தவிர ஒரு குரு பயிற்சி மாதிரி இன்னொரு குரு பயிற்சி வரவே வராது, வாய்ப்பே கிடையாது. அதுதான் வந்து உண்மை. ஏன்னா ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு குரு பயிற்சி மாதிரி இன்னொரு குரு பயிற்சி இருக்காது, ஒரு ராகு கேது பயிற்சி இருக்காது, அதே மாதிரி ஒரு சனி பயிற்சி இருக்காது. எல்லாமே வேறு வேறு மாதிரியாக தான் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று மாற்றமாக தான் இருக்குமே தவிர ஒரே மாதிரியான குரு பயிற்சி உலகத்தில் கிடையவே கிடையாது. அது 120 வருஷம் இல்லை 140 வருஷம் கழிச்சு தான் வருமே தவிர உடனேலாம் வராது. 116 வருஷம் கழிச்சுலாம் கூட ஒரு வாட்டி வரும். சரிங்களா? குரு பயிற்சிங்கிறது ஒரே மாதிரி. அதுவும் இந்த வருஷம் வரக்கூடிய குரு பயிற்சி திரும்ப அதே தான் சொன்னேன், 116 வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கு மறுபடியும் இந்த குரு பயிற்சி வருது. அதனால் 120 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம அந்த குரு பயிற்சி வருது. சரிங்களா? அதனால் சில இது வந்து 116, சிலது 120 வரைக்கும் வரும், சிலது 116 வருஷத்துக்கே திரும்ப நமக்கு அந்த குரு பயிற்சி வந்துடும். சரிங்களா? அதனால் ஒரு தலைமுறை முடிஞ்சு அடுத்த தலைமுறை இப்போ 80ன்னு கணக்கு போட்டாலுமே நமக்கு அதுவே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. 100 வயசு வரைக்கும் யாரும் வாழ்கிறதில்ல. அது 120 வயசுங்கிறது ரொம்ப பெருசு. ஒரு குரு பயிற்சியை பார்த்தவங்க இன்னொரு குரு பயிற்சியை பார்க்க முடியாது. ஏன்னா அதே குரு பயிற்சி திரும்ப பார்க்க முடியாது. அதான் உண்மையான மேட்ரு. என்ன காரணம் அப்படின்னா அந்த 120 வருடம் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த ஜோதிட வேத ஜோதிடத்தை கொடுக்கப்பட்ட அக்கால அளவு. சரிங்களா? அதையும் தாண்டி நம்மளால் உயிர் வாழ முடிஞ்சால் தான் நம்ம அடுத்த குரு பயிற்சி 100 வருஷம் கழிச்சு திரும்ப பார்க்க போகிறோம். அப்படி தான் வரும். சரிங்களா?
அதனால் சொல்கிறேன், இந்த குரு பயிற்சி நமக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட 3 ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக அவங்க இந்த காலகட்டங்களில் வண்டி வாங்கணும், வீடு மனை சொத்து சுதந்திரம், அதே மாதிரி திருமணம் முடிக்காதவங்க திருமணம் ரெண்டாம் திருமணம் பண்ணுறவங்க, இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்கும். அதுலேயும் குறிப்பிட்ட ஒரு சில ராசிகளுக்கு ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா டைரெக்டாக வந்து உங்களுடைய குருவுடைய பார்வை உங்கள் மேலேயே படுறதுனால ஒரு சில ராசிக்காரவங்களும் ரொம்பவுமே இப்போ இருக்கிறத விட ஒரு படி மேலே ஏறுறதுக்கும் நிறையா வாய்ப்பு இருக்கும். அது எந்தெந்த ராசிக்காரவங்க அப்படிங்கிறத நம்ம குரு பயிற்சி காலங்களில் கண்டிப்பாக பார்ப்போம், ஒரு சிறப்பாகவே பார்ப்போம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு வந்து 320 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அடுத்து 442 அப்படிங்கிறது நமக்கு என்னவா கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ரிசல்ட்டு. ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குது, 02. அது போக போன வாரம் அடித்தாங்க இல்லையா, 828 அப்படின்னு அடித்தாங்க. அப்போ இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரேன். இதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நானும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப உங்களுக்காக தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்றதையும் பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி வந்து A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 1, சி போர்டில் உங்களுக்கு 32 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 5, சி போர்டில் 0. அதே மாதிரி உங்களுக்கு 0 பொறுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 24, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு 7. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 0, சி போர்டில் 22. ஏன்னா இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க, 4 நம்பர் தான் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 4, சாரி 2, பி போர்டில் 18, சி போர்டில் 0. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 11, சி போர்டில் உங்களுக்கு 13. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 10, சி போர்டில் உங்களுக்கு 30. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 10, சி போர்டில் வந்து நமக்கு 6. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 10, சி போர்டிலையும் 10 தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 0 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 12, 2 பி போர்டில் வந்து 4, சி போர்டில் 2, சி போர்டில் 4. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி இந்த குரு பயிற்சி பலன்கள் பார்க்காதவங்க நீங்கள் போய் நம்மளுடைய சேனலில் பாருங்கள், இன்றைக்கி போட்டிருக்கிறோம். கண்டிப்பாக எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நம்ம மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கிறோம். பட் இன்னும் குரு பயிற்சி ஆகலை, ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் கூட சிறப்பாக டெப்த்தாக சொல்லுவோம். ஒவ்வொரு ராசிக்காரவங்களுக்கும் எப்படிலாம் இருக்குது, என்னென்ன மாதிரி நீங்கள் வேலை செஞ்சாக்கா என்ன மாதிரியான சின்ன சின்ன, அதாவது ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா அவனுடைய அந்த 12 பாவங்களும் வந்து வேலை செய்யணும். இந்த 12 பாவகத்தில் உருப்படியாக வந்து நமக்கு எந்தெந்த பாவங்கள் வேலை செஞ்சால் நல்லா இருக்குன்னா இந்த 1 9 5 1 5 9 தான் நமக்கு மெயினாக வேலை செய்யணும். அப்படி வேலை செய்கிற காலத்தில் உங்களுக்கு வருமானம் நல்லாயிருக்கும். அது போக உங்களுக்கு திருமண தடையாக 7ஆம் பாகம் வேலை செய்யணும். அதே மாதிரி உங்களுக்கு திருமணத்தில் தடங்கள் இருக்கா, அதுக்கு 3ஆம் பாகம் வேலை செய்யணும், சரிங்களா? இது மாதிரி ஒவ்வொரு பாவகத்துலேயும் ஒவ்வொரு விதமான இது சூட்சமம் இருக்குது. அந்த சூட்சமங்களை வேலை செய்ய வைக்கிறது மூலியமாக கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பான ஒரு மேன்மையான ஒரு பலன்களை கொண்டு வர முடியும். ஏன்னா ஒரு ஜோதிடராக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லா விதமான யோகங்களும் இருக்கும். அவன் வந்து அதை ஆக்டிவேட் பண்ணுறானா, அதுக்கான செயல்முறைகளை செய்கிறானா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது செய்யலை அப்படின்னா அவன் என்றைக்குமே வந்து அவன் கீழே தான் இருக்கான், மேலே வரக்கு வாய்ப்பே கிடையாது. அதில் ஒரு சில பேர் தெரிஞ்சுக்கிட்டவங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டவங்க பெரிய பெரிய பணக்காரவங்க அதுக்கான வேலைகளை செஞ்சிட்றாங்க. அதுக்கான என்ன செய்யணுமோ அதோட சொல்யூஷன் என்னவோ அதை செஞ்சிட்றாங்க, அவங்க வாழ்க்கையில் மேலே வந்துடுறாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து மேலே வராமல் இருக்கிற காரணம் என்ன, நம்முடைய வேத ஜோதிடத்தில் நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான சிஸ்டமேட்டிக் பலன்கள் இருக்கும். அந்த சிஸ்டமேட்டிக் பலன்கள் இந்த டைமில் இது செய்யணும் அப்படிங்கிற அந்த அந்த கணக்குகள் இருக்குது. அதெல்லாம் செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்கள் ஏழையாக தான் இருப்பீங்க, பணக்காரன் ஆகவே முடியாது. சரிங்களா? நீங்கள் பணக்காரன் ஆகணும்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை நீங்கள் உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஒரு சில முன்னெடுப்புகளை நீங்கள் நடத்தணும். அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய பாவங்கள் ஆக்டிவேட் ஆகும். அது மூலியமாக உங்களுக்கு படிப்பு, வேலை, கவர்மெண்ட் வேலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களால் செய்ய முடியும். அதுக்கான பரிகாரங்களை செய்கிறது. ஏன் பரிகாரங்கள் அப்படின்னு கொண்டு வந்தாங்கன்னா, பரிகாரங்கிறது நீங்கள் கோடி கோடியாக செலவு பண்ணுறதுக்கு பேர் பரிகாரம் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள்லேயே பரிகாரம் பண்ணலாம். ஒரு பேனா வச்சு ஒரு பரிகாரம் பண்ணலாம். ஒரு சின்ன சைக்கிளை வச்சு ஒரு பரிகாரம் பண்ணலாம். இந்த மாதிரியான சிம்பிளாக நீங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சே சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணிட்டீங்கன்னா கட்டாயம் அது உங்களுக்கு செயல்படும். ஏன்னா இதெல்லாம் வந்து டெக்னிக்கல் சுச்சமம், அதெல்லாம் நிறைய சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. அடுத்த அடுத்த வீடியோக்கள் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இந்த பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் என்னோட கணக்கில் இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 5ஆம் நம்பருக்கு பட் 0க்கான வாய்ப்பு, இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் 687, 758, 567, 875, 658, 765, அதே மாதிரி 865, அதே மாதிரி 586, 787, இந்த மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 68, 87, 75, 88, 58, 78, 67, 75, 85, 67, 87, சாரி 86, 77, அதே மாதிரி 67, 58. சரிங்களா? 68 இந்த மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து இந்த இப்போ சித்திரை மாதம் பிறந்தது இல்லையா? சித்திரை மாதம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சாங்கத்தினுடைய ப்ரிடிக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ரிடிக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் போர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தாங்க. நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த வருஷம் சித்திரை 1ஆம் தேதி நிறைய விஷயங்கள் நம்ம நாட்டுக்கு பாதகமாக சாதகமாகலாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம சொன்னாங்க. அதே மாதிரியே நமக்கு இந்த மாதம் தொடர்ந்து சித்திரை மாதத்துக்குள்ளே உங்களுக்கு போருங்கிறது நமக்கு அதற்கான அறிவிப்புகள்லாம் வந்துருச்சு. பக்கத்து நாட்டு கூட நம்ம போரெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ பெரிய பிரச்சனைலாம் வந்துருக்கு. பகல்காம் அட்டாக் இதெல்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா? இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்கனவே நம்முடைய வேத ஜோதிடத்திலையும் சரி பஞ்சாங்கத்துலேயும் சரி இந்த மாதிரியான ட்ராஜடிகள் வரும் அப்படிங்கிறத இந்த பஞ்சாங்கத்திலே குறிப்பிட்டிருந்தாங்க. அதுதான் நடந்துச்சு. அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த உலகம் பூராமே கோச்சார கிரகங்கள் வந்து 3 கிரகங்கள் 4 கிரகங்கள் வந்து மீன ராசியில் உட்கார்ந்ததுனால நிறைய பிரச்சனைகள் உலகம் பூராமே தீப்பிடிச்சி எரிஞ்சது, வெள்ளம் வந்துச்சு, நிலநடுக்கம் வந்துச்சு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது எல்லாமே இந்த ஒவ்வொரு வேத ஜோதிடத்தின் மூலியமாக ஒவ்வொரு கிரகங்களுடைய ஆட்சி நீச்சம் இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் வந்ததுனால இந்த வருஷங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு மனசில் நிறைய குழப்பங்கள், இதெல்லாம் இருக்கிற காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு 120 125 வருஷத்துக்கு முன்னே ஒரு டைம் வரக்கூடிய இந்த கோச்சார குரு பயிற்சி, குரு பயிற்சிங்கிறது சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே ஒரே ராசியில் போய் உட்கார்ந்தது தான் பிரச்சனை அப்படிங்கிறது தான் எல்லா ஜோதிடர்களும் சொல்லுவாங்க. நானும் அதான் சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு என்ன சொல்கிறது, எல்லா கிரகங்களும் ஒரே இடத்துல போய் உட்காரும்போது என்ன ஆகும்னா, நீர் ராசி நெருப்பு ராசி அப்படின்னு எல்லாமே ஒரே இடத்துல உட்காரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தினாலையும் அழிவுகள் ஏற்படும். அதுலேயும் குறிப்பாக வந்து மீன ராசியில் உட்காரக்கூடாது, ரொம்ப முக்கியம். மீன ராசி வந்து எண்டுக்கான ஒரு ராசி. அது மாதிரி வந்து நமக்கு இந்த அயன சயன போஜனம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ராசி. அதில் போய் உட்காரும்போது நமக்கு என்னுடைய சுகங்கள் கெடும், போஜனம் கெடும், தூக்கம் கெடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கெடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் மீன ராசியில் போய் உட்காரக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்துச்சு. சரிங்களா? இது 120 வருஷத்துக்கு ஒருக்க வர்றதுனாலும் இந்த மாதிரி வந்து வர்ற காலகட்டங்கள் நிறைய இயற்கை பேரழிவுகள் வர்றதும் உங்களுக்கு தெரியும். அது மாதிரி தான் நம்ம ஜோதிட ரீதியாக நாங்கள் கணிக்கும் போது இதை சொல்லிடுறோம், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் பாருங்கள், ஜோதிடங்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறக்காக தான் சொல்கிறோம் தவிர மற்றபடி இதை உங்களை பயமுறுத்தணுங்கிறக்காக சொல்லலை. பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது மெயினாக பார்த்தலாம். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 442. சரிங்களா? இந்த 442 நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 4 2. இதில் வந்து நமக்கு மெயினாக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு 4க்கு 6, அதே மாதிரி 4க்கு 6, 2க்கு 6, இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எட்டாம் நம்பர் 4க்கு 8, 4க்கு 8, 2க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 7 4க்கு 7, 7க்கு 4க்கு 7, 2க்கு 7, அதே மாதிரி 5 5 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் இது மாதிரி மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.